ஒரு சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ரெண்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம், அரை கிலோ மட்டன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில் அப்புறமா அரைக்க போகிறோம். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். ரூம் டெம்பரேச்சர் வரைக்கும் ஆறட்டும். ஃபஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணுங்கள். வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. கலர் நல்லா பொன்னிறமாக ஆகணும். நெக்ஸ்ட்டு நம்ம பொடியாக கட் பண்ண தக்காளி ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம மட்டன் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பொடியாக கட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வெந்துடும். இப்போ மசாலாவுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வேணும்னா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மட்டன் வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ட்ரை பண்ண மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சோம்பு நல்லா பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மட்டன் வெந்தாச்சு. இந்த டைமில் அரைச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.